வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு விடுகதை. இன்று நம் பெரியோர்கள் நம்மை சிந்திக்க வைப்பதற்காக சில எளிமையான விடுகதைகளை சொல்லிவிட்டு நம்மிடம் காத்திருந்து பதில் கேட்பார்கள். இது ஒருவித அறிவு விளையாட்டு என்றே சொல்லலாம். அந்த வகையில் இன்று ஓர் விடுகதை கண்டுபிடிப்போமா? ஓடமாட்டான், சாடமாட்டான், ஒற்றை காலில் நிற்பான், பராக்கு பார்த்து நிற்கும் பரட்டை பயல்தான் என்றாலும் கூட இருந்த இடத்தில் இருந்தபடி எப்படியும் ஒரு குடம் நிறையவோ இல்லை குறையவோ உடைமைக்காரருக்கு கொடுக்காமல் இருக்க மாட்டான். அவன் யார்? இதன் பதில் பனைமரம் என்பதுதான். சற்று யோசித்து பார்த்தால் பதில் நன்கு புலப்படும்.